தாக்கங்களை ஏற்படுத்தும். மற்ற தாவரங்களை வளர விடாது. அப்போ நம்ம நீர்நிலைகளை கம்மாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் முளைச்சி கிடக்குது. அது இப்போ நத்தையும் வந்து இன்வேசிவ் ஸ்பீசிஸ் இங்கே இருக்கு பாருங்க. இது இப்போ நம்ம பார்த்தது நத்தை ஓடு, சரியா? மழை காலத்தில் நம்ம பார்க்க முடியும். இது இன்வேசிவ் ஸ்பீசிஸ்னா இப்போ நிறைய இடங்கள்ல நம்ம இந்த இதெல்லாம் ஜாம்பிஸ் எல்லாம் அந்த படம்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி என்ன செய்யணும்னா இது பரவிட்டே இருக்கும். இங்க இருக்கிற தாவரங்களை சாப்பிட்டுட்டே இருக்கும். ஒரு காலத்துல இது அப்புறம் என்ன செய்யும், ரொம்ப பெருசா வளர்ந்து பெருகி இங்க இருக்கிற தாவரங்கள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சு இங்க ஒரு பெரிய சிக்கலை உண்டாக்கிறோம். அதனாலதான் நம்ம வெளிநாட்டுல இருந்து பறவைகள் வாங்குறது, வெளிநாட்டுல இருந்து இங்க ஒண்ணு கொண்டு வந்து வைக்கிறது, வெளிநாட்டு தாவரங்களை வைக்கிறது, அந்த அழகு செடிகள்லாம் இருக்கு பாத்தியா, இந்த மாதிரி வெளிநாட்டு செடியெல்லாம் கொண்டு வந்து வைக்க கூடாது. ஏன்? அது வந்து இங்க பரவ ஆரம்பிச்சதுன்னா நம்ம ஊர்ல இருக்கிற தாவரத்தெல்லாம் அதை சாப்பிட்றோம். சாப்பிட்டோம்னா என்ன, அது அதிகமா வளர ஆரம்பிச்சிடும். அதுதான் அந்த சீமக்கருவேலை, அதுதான் இங்க இந்த நத்தை. அப்போ வெளிநாட்டுல இருந்து ஒரு விஷயம் இங்க வருதுன்னா அதை நம்ம என்ன செய்யணும், கேள்வி கேட்கணும், அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். கேள்வி கேட்காம நம்ம இருந்தோம்னா எப்படி கருவேல மரம் இன்னைக்கு ஆக்கிரமிச்சு நம்ம நாடு, நம்ம தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மிகப்பெரிய, தமிழ்நாடு முழுக்கவா இந்தியா முழுக்க மிகப்பெரிய நீர்நிலைகள்லாம் ஆக்கிரமிச்சு பெரிய சேதாரத்தை உண்டு பண்ணுதோ, அதே போல இந்த நத்தையும் உண்டு பண்ணும். அப்ப நத்தையை பத்தி இன்னைக்கு ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம். நத்தைங்கிறது இன்வேசிவ் ஸ்பீசிஸ், சரியா? அதாவது ஒரு முற்றுகை உயிரினம், வெளியிலேருந்து வந்து இங்க இருக்கிற தாவரங்களை சாப்பிடக்கூடிய வந்த ஒண்ணு. இது வெள்ளம் மூலியமா வந்திருக்கலாம், வெளிநாட்டுல இருந்து இந்த எலிகள் வந்த மாதிரி கப்பல்கள் மூலியமா வந்திருக்கலாம். அப்போ பலாயிரம் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னே வந்துருச்சு. அது இங்க என்ன செய்யுது, மல்டிபிளிகேஷன் ஆகுது, பல்கி பெருகி இன்னும் இங்க சூழலியல் தாக்கங்களை ஏற்படுத்தும். அப்போ நம்ம சுத்தி என்ன தாவரங்கள் இருக்கும், என்ன விலங்குகள் இருக்கணுங்கிறத நம்ம என்ன செய்யணும், நோட் பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும். இது இங்க அவசியமான தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா என்னன்னா இங்க இன்னும் பல வருடங்கள் கழிச்சு மிகப்பெரிய பேரழிவுகளை இது ஏற்படுத்தும். புரிஞ்சுதா? சரி, அடுத்து பார்க்க போலாமா? வேற நம்ம சந்தேகங்களை தொடர்ந்து கேட்டுட்டே வரலாம். இப்போ இந்த பையன் காட்டினான் இல்லையா, அப்போ இந்த அப்சர்வேஷன் கேரக்டரை நம்ம உற்று நோக்கும் பண்பை அதிகரிக்கிறோம். நம்ம சராசரியா டெய்லியும் ஒரு பாதையில நடந்து போறோம். ஆனா இதை பார்க்கறது நமக்கு நேரம் இல்லை. ஏன்? நமக்கு வகுப்பறை நேரமாச்சு, பெல் அடிச்சுட்டாங்க, பாடம் அப்படின்னு நம்ம ஏதோ ஒரு நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். நம்மளை சுத்தி இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த என்விரான்மெண்டல் எஜுகேஷன் கொடுக்குறோம். நம்மளை சுத்தி என்ன இருக்கு, அது இருக்கணுமா, அது வேணாமா, அதோட முக்கியத்துவம் என்ன, இந்த இருக்கிற சூழலோட இங்க இருக்கிற பல்லுயிர்களோட நம்ம வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கிறது, நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, நாமளும் ஒரு அமைதியான அற்புதமான அந்த வாழ்வை எப்படி அமைச்சிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இயற்கை நடை நேச்சர் வாக் ப்ரோக்ராம். இன்னைக்கு நம்ம ட்ரீ வாக் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? தொடர்ந்து அடுத்த இடத்துக்கு போலாமா?